வணக்கம். இந்த வீடியோவும் Vidaamuyarchi படம் பற்றி தான். நம்ம கடந்த வீடியோ போட்டிருந்தப்போ அதில் ஒரு பார்வையாளர் நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார். ஸ்டாப் ப்ரொமோட்டிங் அஜித் அப்படின்னு வந்து போட்டிருந்தார். அதாவது அஜித்தை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம், அதை நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து அவர் எழுதியிருந்தார். ஆக்சுவலாக வந்து நமக்கு அதுக்கான அவசியமெல்லாம் எதுவும் கிடையாது. சொல்லப்போனால் இந்த Vidaamuyarchi பற்றி அந்த படம் ஆரம்பித்த நாளிலிருந்து இப்போ வரைக்கும் மிக அதிக அளவுக்கு அந்த வீடியோ பதிவுகள் வெளியிட்ட ஒரே ஆள் வந்து நான் மட்டும்தான். காரணம், அந்த படத்தை ஆரம்பித்த நாள்லேருந்து எப்படா கொலை பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் கிடைக்குமா, உடனே வந்து கொண்டு வரணும், கழுத்தை திரிகிடணும், இப்படித்தான் வந்து பலருடைய மோட்டிவ் இருந்தது. நோக்கமே அப்படித்தான் இருந்தது. எப்படியா சதைச்சிடணும் அந்த படத்தை, அப்படி தான் பண்ணிட்டுருந்தாங்க. நம்ம அதற்கு பதிலடியாக தான் வந்து நம்ம தொடர்ச்சியாக பல பதிவுகளை வந்து நான் வெளியிட்டிருந்தேன். இதில் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான அட்வான்டேஜும் கிடையாது, எந்த விதமான பலனும் கிடையாது. ஓப்பனாக சொன்னால் இப்போ வரைக்கும் இந்த Vidaamuyarchi அப்படிங்கிற படத்துக்காக ஒரே ஒரு ஒரு நயா பைசா கூட நான் விளம்பரமாவோ அல்லது இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ நான் வாங்கினதே கிடையாது. இந்த இந்த நிமிடம் வரைக்கும் இந்த படத்தால் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஆதாயமும் கிடையாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா அஜித்தோ Rajinikanth தோ கோல்டு காயின் கொடுக்கறதில்ல, அல்லது தனிப்பட்ட முறையில் பத்திரிகைகளை கூப்பிட்டு அவங்களுக்கு சந்திப்பு நடத்தி அவங்கள வெயிட்டாக கவனித்து அனுப்புறது, இந்த மாதிரி வழக்கமெல்லாம் இல்லாதவர்கள் தான் நம்ம அதிகமாக பேசப்படுகிற நபர்கள் எல்லாம். நீங்கள் ரஜினியாக இருக்கட்டும் அல்லது அஜித்தா இருக்கட்டும் அல்லது சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், இந்த மாதிரியான வரிசையில் வர்றாங்களே இவங்க இந்த செல்ஃப் ப்ரொமோஷன் இருக்கு பாருங்க, அதில் பெருசாக அக்கறை இல்லாதவர்கள் அல்லது அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்காதவங்க இவங்கெல்லாம். அவங்க யாரு காசு கொடுத்து என்னை பற்றி நல்லா பேசு, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பேசு அல்லது செய்திகள் போடு, இப்படியெல்லாம் வந்து சொல்கிறதே கிடையாது. அதுவும் குறிப்பாக Rajinikanth வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துறதே கிடையாது. நீ என்ன வேணால் பேசிட்டு போ, என்னை பற்றி நீ தொடர்ந்து நெகட்டிவாக தான் பேச பேசி எனக்கு அதனால் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க அவங்கெல்லாம். அதனால் நம்ம தளத்தில் நான் போடுகிற பதிவுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான தனிப்பட்ட ஆதாயத்துக்காகவும் நான் பேசியதில்லை. இந்த Vidaamuyarchi யை கூட ஏன் தொடர்ச்சியாக இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த படம் வரவே வராதுன்னு தான் எல்லாரும் கிட்டத்தட்ட காளியத்தா மேலே சபதம் அந்த சத்தி அடிக்கிற மாதிரி சத்தி அடிக்காத குறைய வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதையும் தனிப்பட்ட முறையில் ப பசங்க மேலே சத்தியம் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் ஒரு கேவலத்தையெல்லாம் நம்ம இந்த பட விஷயத்தில் பார்த்தோம்.
அதுக்காக தான் வந்து இந்த படம் சக்சஸ்ஃபுல்லாக ரிலீஸ் ஆக போகுது. எப்படி ரிலீஸ் ஆகுது, எப்படி இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது, பாக்ஸ் ஆஃபீஸ் எப்படி இருக்குது, எப்படி ஓப்பனிங் இருக்கும், இது எல்லாம் ஒரு தகவலாக செய்தியாக சொல்றதுக்கு தான் வந்து இத்தனை பதிவுகளை நம்ம வெளியிடுறோம். செய்தியாளர் அப்படிங்கிற முறையில நமக்கு இருக்கிற தனிப்பட்ட ஆர்வத்துல தான் இதை செய்கிறோம். தனிப்பட்ட முறையில எந்த ஆதாயத்துக்காகவும் செய்யலைங்கிறத ஒரு டிஸ்கிளைமரா உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ Vidaamuyarchi படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. நாளைக்கு உலகெங்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் அரங்குகள் கிட்ட இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த படத்துக்கான முன்பதிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த படத்துக்கு முன்பதிவு மிகச்சிறப்பா இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும். ஓகேவா? ஏன்னா இதை வந்து நம்ம எல்லாமே வந்து இணையத்துல கிடைக்குது. எதையும் வந்து நம்ம பூசி மெழுகி ஓவர் பில்டப் எல்லாம் கொடுக்கவே முடியாது. இந்த படத்துக்கான முன்பதிவு தமிழகத்தில் மிகச்சிறப்பாக இருக்கு. குறிப்பாக நான்கு நாட்களுக்கு சிறப்பான ஒரு முன்பதிவு பார்க்க முடியுது. சென்னை மற்றும் தமிழகத்தின் பிற பகுதிகளில் இந்த படத்துக்கான முன்பதிவு, முதல் நாளுக்கான முன்பதிவு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத அளவுக்கு இருக்கு. அது வந்து மிகப்பெரிய விஷயம். அதே போல அடுத்தடுத்த நாட்களில், அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆகிறது வியாழக்கிழமை, ஒரு வேலை நாள், எந்த ஃபங்க்ஷனும் கிடையாது, எந்த பண்டிகையும் கிடையாது, எந்த விசேஷமும் கிடையாது. ஒரு வேலை நாளில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த வேலை நாளுக்கே தமிழ்நாட்டில் இந்த படம் தொண்ணூறு சதவீதம் வந்து ஃபுல்லாக இருக்கு. நாளைக்கு அது நூறு பர்சன்டாக கூட மாறிடும். அதே போல அடுத்தடுத்த நாட்கள், வெள்ளியா இருக்கட்டும், சனியா இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கட்டும், இந்த நாட்களிலும் கூட இந்த படத்துக்கான முன்பதிவு சிறப்பா இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும். ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்டை மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான முன்பதிவுங்கிறது இப்போ வரைக்கும் பச்சை கலர்ல தான் இருக்கு. அனைத்து திரையரங்குகளிலும் அனைத்து மால்களிலும் ஒரே ஒரு பகுதி, அதாவது ஹைதராபாத்து, அதே போல இந்த தமிழகத்தின் எல்லைப்புறங்களில் இருக்கிற நகரங்கள், நகரி மாதிரியான ஊர்கள், திருப்பதி மாதிரியான ஊர்கள், இங்கெல்லாம் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஓரளவுக்கு திருப்திகரமான ஒரு ஓப்பனிங் இருக்குன்னு சொல்லலாம். காரணம், இது ஆறு மணிக்கு அங்கே காட்சிங்கிறதுனால இங்கிருந்து போய் படம் பார்க்க போற அந்த ரசிகர்கள், பத்திரிகையாளர்கள், யூடியூபர்கள், இவங்கள இவங்களால தான் வந்து அங்கே அது ஃபுல்லாக இருக்கு. மற்றபடி பிற மாநிலங்களில், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இந்த மா மாநிலங்களிலெல்லாம் வந்து இந்த முன்பதிவுங்கிறது இப்போ வரைக்கும் மந்தமாக தான் இருக்கு. ஒன்றும் பெருசாக ஓஹோன்னு எல்லாம் இல்லை. ஓகேவா? அடுத்து வட இந்திய பகுதியில் இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல லைக்கா வந்து அதில் சொதப்பியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரிய அளவில் அந்த நூக்கன் கார்னர்னு சொல்லுவாங்கல்ல, மூளை முடுக்கெல்லாம் படத்தை ரிலீஸ் பண்ணுற அந்த கலை வந்து இன்னும் இவங்களுக்கு கை வரல, அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இவங்களுக்கு அது தடை இருக்கு. அங்கே வந்து படத்தை நினைச்ச மாதிரி வந்து ரிலீஸ் பண்ண முடியல. அதாவது ஒரு படம் எப்படி ரிலீஸ் பண்ண இந்தியா முழுக்கன்னா கங்குவா மாதிரி ரிலீஸ் பண்ணும்.
கங்குவாவை அவ்வளோ கழுவி ஊற்றுறோம். ஆனால் ரிலீஸ் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்குவா வந்து மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அது வந்து நீங்கள் நான் முன்னே சொல்லியிருப்பேன், அடிலாபாத் நீங்கள் புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா முதல்ல வர்ற ஊர் அதை தான் இருக்கும். எங்கேயோ ஒரு மூலை முடுக்கு இந்தியாவில் வட இந்தியாவில் இருக்கிற ஒரு அடிலாபாத்ன்ற ஒரு நகரம், அதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்க்ரீனில் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எது? கங்குவாவை. அது மாதிரி இன்னொரு வெஸ்ட் பெங்காலில் ஒரு சின்ன ஊர், அங்கே வந்து ஒரு மூணு ஸ்க்ரீனில் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி நூக்கன் கார்னர் ரிலீஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது வந்து கங்குவா மிகச்சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இது போல தான் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா அது தென் அமெரிக்க நாடுகள்லாம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. பிரேசில், அர்ஜென்டினா, சிலி, இங்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சு அந்த படம். அந்த மாதிரி பண்ணணும், வைட் ரேஞ்ச் ஆஃப் ரிலீஸ். இந்த மாதிரி பெரிய படங்களுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி உலகம் முழுக்க ஒரு பரந்துபட்ட அளவுக்கு வந்து ரிலீஸ் பண்ணாக்கா இந்த படத்துக்கான ஓப்பனிங் வசூலுங்கிறது எவனும் ப்ரூஃபே காட்ட தேவையில்ல, ஈஸியாக வந்து பார்வையாளர்களே சொல்லிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய வசூல் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் இந்த படத்தை இவங்க வட இந்திய பகுதியில் எப்படி ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ மும்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா மும்பையிலே வந்து குறைந்த அளவுக்கு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. தேசிய தலைநகரமான டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயே வந்து குறைந்த அளவுக்கு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வட இந்திய பகுதியில் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவுக்கு திரையரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. ரிலீஸ் பண்ணியிருக்கிற அந்த அரங்குகள், பண்ண போகிற அரங்குகள் இருக்க அங்கும் முன்பதிவுங்கிறது இப்போ வரைக்கும் திருப்தியாக இல்லை, சொல்லிக்கிற மாதிரி இல்லை. யாரை வந்து நீங்கள் எல்லாம் வருத்தப்பட தேவையில்லை, நம்ம இருக்கிற உண்மையை சொல்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா புக் my ஷோவில் போனீங்கன்னா அனைத்து நகரங்களும் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. Book my show, Paytm, ticket new, எதுக்கு போனாலும் எல்லா நகரத்தையும் வந்து அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. திரையரங்குகள் எங்கெங்கே இருக்கோ அந்த நகரங்கள் எல்லாம் அந்த பட்டியல் இருக்கும். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். படம் எவ்வளோ எவ்வளோ ரிலீஸ் ஆகுது, எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆகுது, எவ்வளோ டிக்கெட் புக் ஆகிருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும்ன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். நான் உதாரணத்துக்கு ஒரு மூணு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் இதில் போட்டிருக்கேன். அதாவது சென்னையில் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்கள் அண்டை மாநிலங்கள் எப்படி இருக்குது, அல்லது வட இந்திய பகுதியில் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாம்பிள் மட்டும் இதில் நான் கொடுத்துருக்கேன். இது போல் வந்து வெளிநாடுகளில் இந்த படம் எப்படி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான Tamil படத்துக்கு முக்கியமான வியாபார தளம் அப்படின்னா அது வந்து வட அமெரிக்கா தான். வட அமெரிக்கா, கனடா, இந்த நாடுகளில் எப்படி இந்த படம் ரிலீஸ் ஆகுதோ அதை வச்சு தான் வந்து அந்த வசூல் தீர்மானிக்கப்படும். பொதுவாக அஜித் படத்துக்கு முன்பெல்லாம் மிகப்பெரிய ஓப்பனிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது வெளிநாடுகளில். குறிப்பாக அமெரிக்காவிலெல்லாம் வந்து அஜித் படங்களுக்கான ஓப்பனிங்ன்றது ரொம்ப சுமார் தான். ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற லெவலில் தான் இருந்தது. ஆனால் இந்த வலிமை, இந்த வலிமை படத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அஜித் படங்களுக்கு அங்கே ஒரு பெரிய மார்க்கெட்டு, நிறைய திரையரங்குகளில் ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு அந்த பேட்டர்ன் வந்து மாறிடுச்சு. இப்போது அஜித்துக்கு மிக முக்கியமான ஒரு சென்டர் அப்படின்னா அது வட அமெரிக்க பகுதி அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அஜித்தோட கெரியர்லேயே, அவருடைய திரை வாழ்க்கையிலேயே இல்லாத அளவுக்கு மிக அதிக திரையரங்குகளில் வட அமெரிக்காவில் இந்த படம் Vidaamuyarchi Release ஆகுது. ஏன்னா அது ரிலீஸ் பண்ணுற நிறுவனம் வந்து கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி அதை பண்ணுறாங்க. இது வரைக்கும் அஜித் படங்கள் வெளியாகாத அளவுக்கு மிகப்பெரிய எண்ணிக்கையில் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அது பெரிய விஷயம். அதே போல் இந்த படத்துக்கான ஆர்வம் இருக்க, ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடி ப்ரீமியர் அப்படின்னு போடுவாங்க, சிறப்பு காட்சி. அஜித் படத்துக்கான சிறப்பு காட்சிக்கு அமெரிக்காவில் ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுவும் கூட இது வரைக்கும் எந்த படத்துக்கும் அஜித் படத்துக்கு கிடைக்காத அளவுக்கு இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட்ஸ் வருது. ஸோ அங்கே எப்படி இருக்குது? அதே போல் இங்கிலாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் அங்கேயும் கூட வந்து ஓரளவுக்கு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் ரசிகர்களை வந்து இதை முன்பதிவில் ஆர்வம் காட்டுறதை பார்க்க முடியுது. இப்போ இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போது, இன்னைக்கு அஞ்சாம் தேதி, இந்த தேதி வரைக்கும் முன்பதிவில் என்ன வசூல் பண்ணியிருக்கு, என்ன சாதனை பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி ரூபாய் இந்த படத்துக்கு இது வரைக்கும் முன்பதிவுக்கு மட்டுமே வசூலாக கிடைச்சிருக்கு. நான் சொல்றது முழுமையான தகவல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு கிடைச்ச ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா பதினாறு கோடியை இந்த படம் முதல் அந்த முதல் நாள் திரைக்கு வருவதற்கு முன்பே வந்து இது கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வந்து இன்றும் நாளையும் வந்து இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் இருபது கோடியை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுவும் கூட அஜித் படங்களில் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், வேற யாரையும் இதில் கம்பேர் பண்ணல. சூப்பர் ஸ்டார் Rajinikanth படத்தையோ அல்லது விஜய் படம் எதையுமே கம்பேர் பண்ணல. இது வந்து அஜித் படத்துக்கான வரவேற்பு, அஜித் படத்துக்கான வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் வெளியாவதற்கு ஒரு நாள் முன்பு இன்று வரை இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கிற அந்த முன்பதிவு வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இருபது கோடியை தொடுகிறது. அது ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்த படம் முந்நூறு கோடி செலவில், முந்நூறு பிளஸ் கோடிகள் செலவில் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு ஐநூறு பிளஸ் கோடிகளை தாண்டிச்சுன்னா இது வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு லாபகரமாக அமையும். இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியம் லைக்காவுக்கு. ஏன்னா லைக்கா வந்து மிகப்பெரிய ஒரு படுகுழியில் போய் விழுந்த நிலைமையில் இருந்தாங்க. குறிப்பாக இந்தியன் டூ ரிலீஸுக்கு பிறகு அவர்களை வந்து ஓரளவு பெருமூச்சு, அந்த மூச்சு விட்டு காப்பாற்றின பெருமை யாருக்குன்னா வேட்டையினை சேரும். அதில் தான் வந்து அவங்க ஓரளவு கணிசமாக லாபம் பார்த்து வெளியே வந்தாங்க, மீண்டு வந்தாங்க. இப்போ Vidaamuyarchi இந்த படமும் கூட பெரிய செலவை வச்சிருக்கு. அதே போல் இந்த படத்தோட இயக்குனரும் கூட வந்து மிகப்பெரிய செலவை இழுத்து விட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு. இருந்தாலும் வந்து படம் முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி இன்னைக்கு வந்து வெளிவருவதற்கு தயாராக இருக்குது. இதை அவர்கள் ஒரு அந்த முதல் நான்கு நாட்கள்லேயே வந்து எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க லைக்கா நிறுவனம். நான் நேற்று கூட லைக்கா அலுவலகத்துக்கு சென்று நான் பா கே பேசிய போது அவர்கள் சொன்னது தான், கண்டிப்பாக வந்து இந்த படம் முதல் நான்கு நாட்களில் அவர்கள் நினைச்ச மாதிரியே வந்து அந்த இலக்கை தொற்றுரும் அப்படின்னு நம்புகிறாங்க. அது இப்படி தொற்றுச்சுன்னா அடுத்த ஒரு வாரத்திலே வந்து இவங்களுக்கு அந்த பிரேக் ஈவன் கிடச்சி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. காரணம், படத்துக்கான எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் அப்படி இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற பகுதிகளில் ஏன் அது இல்லை அப்படின்னு சொன்னால், ஒன்று வேலை நாளாக போச்சு. வேலை நாள் ஒரு Tamil படம் வட இந்திய பகுதிகளெல்லாம் வந்து பெருசாக புக் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கறதே தப்பு தான். அது யார் படமாக இருந்தாலுமே பெருசாக வந்து அங்கெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு போகாது. அது வார இறுதிகள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறு அந்த நாட்களில் தான் வந்து அங்கெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு வசூல் இருக்கும். அப்படி பார்த்தா நாளை மறுநாள் வந்து இந்த படத்துக்கான அந்த புக்கிங்ன்றது வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து இதுதான் நிலவரம். Vidaamuyarchiயோட புக்கிங் ஸ்டேட்டஸ்ங்கிறது வந்து இதுதான். நாளை இந்த படத்தை இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட முதல் ரிவ்யூ என்னங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். பட் அது இன்னைக்கு சொல்ல முடியாது இல்லையா? இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் வெயிட் பண்ணுங்க. இந்த படத்துடைய முதல் ரிவ்யூ, ஃபர்ஸ்ட் ரிவ்யூ எக்ஸ்க்ளூசிவாக வந்து நான் உங்களுக்கு தரேன்.